ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே பிள்ளையார்குளம் கிராமத்தில் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த அருள்மிகு அரக்காசு அம்மா ஆலய கந்தூரி விழா நாள் புரட்டாசி பத்தாம் தேதி நாள் இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையன்று அதி விமர்சையாக நடைபெறவுள்ளது. அதனை முன்னிட்டு அன்று மாலை மூன்று மணி அளவில் சுமார் ஆயிரம் கிலோ ஆட்டுக்கறியுடன் மாபெரும் அசைவ அன்னதானம் நடைபெறும். அன்று இரவு பத்து மணி அளவில் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகமும் நடைபெறும். சுற்று வட்டார பொதுமக்கள் அனைவரும் அருள்மிகு அரக்காசு அம்மா ஆலய கந்தூரி விழாவில் கலந்து கொண்டு அன்னதானத்தை சிறப்பிக்குமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். மேலும் அரக்காசு அம்மாவுக்கு நேர்த்திக்கடன் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine five triple six three six eight three one double nine double four double three nine four nine two. அனைவரும் வருக, அரக்காசு அம்மா அருள் பெறுக. இவன் கிராம பொதுமக்கள் பிள்ளையார்குளம் என்றும் இறைப்பணியில் ஆதித்யா மீடியா நெட்வொர்க், சாயல்குடி மற்றும் விளாத்திக்குளம்.
இறைவனிடம் கையேந்துங்கள். அவன்.